மாளிகையில் மன்னனவர், கருணையிலே கர்ணனவர், மண்ணை காக்கும் மைந்தன் தானடா. தோல் திருமாவளவன் அண்ணன் மண்ணை காக்கும் மைந்தன் தானடா. செயல்திறனில் வல்லவரு, உதவி செய்யும் நல்லவரு. செயல்திறனில் வல்லவரு, உதவி செய்யும் நல்லவரே. செய்ய காக்கும் தாயுமானவர் எங்கள் அண்ணன் திருமானன், நீதி முன்னால் நியாயமானவர். உயிரை போல நினைக்கிறாரு தமிழகத்து மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான. உயிரை போல நினைக்கிறாரு பிறந்து வளர்ந்த மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான. வான போல வான போல வான போல உயர்ந்தவர், மழையை போல நிறைஞ்சவர், குறையில்லாத குணத்தை கொண்டவர். அவர் குறையில்லாத குணத்தை கொண்டவர். பேச்சிலே நியாயம் உண்டு பயனடங்கும் அவரை கண்டு மதியை கொண்டு விதியை ஜெயிச்சவர். மன தைரியத்தால் எதையும் வெல்பவர். உயிரை போல நினைக்கிறாரு பிறந்து வளர்ந்த மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான. உயிரை போல நினைக்கிறாரு பிறந்து வளர்ந்த மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான. வானம் போல உயர்ந்தவர், மழையை போல நிறைஞ்சவரே. அம்பேத்கரின் வழியில் வந்து ஆதரவை நமக்கு தந்து மண்ணை காக்கும் மைந்தன் தானடா. அவர் ஆழம் கண்டானி வேறடா. அம்பேத்கரின் வழியில் வந்து ஆதரவை நமக்கு தந்து மண்ணை காக்கும் மைந்தன் தானடா. அவர் ஆழம் கண்டானி வேறடா. கோவப்பட்டா புயல போல சிரிக்கும் பொழுது குழந்தை போல, கோவப்பட்டா குழந்தை சிரிக்கும் பொழுது கோவம் போல. அம்பேத்கரின் வழியில் வந்து ஆதரவை நமக்கு தந்து மண்ணை காக்கும் மைந்தன் தானடா. திருமானன் மண்ணை காக்கும் மைந்தன் தானடா. கோவப்பட்டா புயல போல சிரிக்கும் பொழுது குழந்தை போல, கோவப்பட்டா புயல போல சிரிக்கும் பொழுது குழந்தை போல. செய்ய காக்கும் தாயுமானவர் எங்கள் அண்ணன் நீதி முன்னால் நியாயமானவர். உயிரை போல நினைக்கிறாரு தமிழகத்து மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான. உயிரை போல நினைக்கிறாரு பிறந்து வளர்ந்த மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான. வானம் போல உயர்ந்தவர், மழையை போல நிறைஞ்சவர், குறையில்லாத குணத்தை கொண்டவர். அவர் குறையில்லாத குணத்தை கொண்டவர். பேச்சிலே நியாயம் உண்டு பயனடங்கும் அவரை கண்டு மதியை கொண்டு விதியை ஜெயிச்சவர். மனதைரியத்தால் எதையும் வெல்பவர். உயிரை போல நினைக்கிறாரு பிறந்த வளர்ந்த மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான. உயிரை போல நினைக்கிறாரு பிறந்து வளர்ந்த மண்ண, நமக்காக இருக்கிறாரு திருமான.